தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, May nineteen ninety. Ready for hard words dictation. சிறுவர்களுக்கு பாதுகாப்பு கொண்டுவரப்பட்டுள்ள எதிர்காலத்தைப் பற்றிய சிந்தனை பரவியுள்ளது. கல்வி என்னும் ஊட்டச்சத்தினால் எட்டாக்கனியாக சலுகையும் கொடுப்பதற்கு முயற்சி அந்த நிலைக்கு தள்ளப்படாமல் தேடவில்லை என்றே பொருளாதார வளர்ச்சி இந்த பிரச்சினைக்கு மூல காரணமாக வறுமையை வெளிச்சமும் காற்றோட்டமும் உழைக்கிறார்கள். பாதுகாப்பளிக்கும் நிறைவேற்றியிருக்கிறது. இடுக்குகளில் நுழைந்து கொண்டு சின்னஞ்சிறு குடிசைத் தொழில்கள் முதலாளிகள் இருக்க முடியாது. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். வேலைக்காரர்களாகவும் சமூக விரோத கும்பல்களின் பிச்சையெடுக்கிறவர்களாகவும் சிறார்கள் சமுதாயத்தின் சுயமரியாதையுள்ள பிரஜைகளை தன்னம்பிக்கை பெறும் முறையிலும் பெற்றோர்களுக்கும் கல்வியறிவு புகட்டப்பட வேண்டும். வானொலி, தொலைக்காட்சி சாதனங்கள் விழிப்புணர்ச்சி நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவா? கண்காணித்து முழு முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டுமென்று தஞ்சாவூர் உணவகத்தின் உணவுத்துறை கூட்டுறவு முறையில் பல ஆண்டுகளாக வழங்குகிறோம். அதன் காரணமாக விலையேற்றத்தால் வெளிச்சந்தையில் கட்டுப்படுகிற வரையிலாவது பொது விநியோக திட்டத்தின் மிகவும் உதவியாக இது குறித்து நிர்வாகிகளும் ஒதுக்கினால்.
மே nineteen ninety. தலைவர் அவர்களே, உழைக்கும் சிறுவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் இங்கே கொண்டு வரப்பட்டுள்ள மசோதாவை ஆதரித்து எனது கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். உழைக்கும் சிறுவர்களின் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவியுள்ளது. கல்வி என்னும் ஊட்டச்சத்தினால் வளர வேண்டிய அறிவு அவர்களுக்கு எட்டாக்கனியாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அவர்களது உழைக்கும் உரிமைக்கு பாதுகாப்பும் சலுகையும் கொடுப்பதற்கு முயற்சி செய்கிறோமே தவிர அந்த நிலைக்கு சிறுவர்கள் தள்ளப்படாமல் இருப்பதற்கான வழிகளை நாம் இன்னும் தேடவில்லை என்றே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நமது நாட்டில் மட்டும் இந்த நிலை இருப்பதாக நான் சொல்ல மாட்டேன். பொருளாதார வளர்ச்சி பெற்ற நாடுகளிலும் இதே கதிதான் உள்ளது. இந்த பிரச்சினைக்கு மூல காரணமாக வறுமையை சொல்கிறார்கள். வெளிச்சமும் காற்றோட்டமும் இல்லாத சிறிய இடங்களில் ஒவ்வொரு நாளும் பல மணி நேரம் வாரம் முழுவதும் உழைக்கிறார்கள். ஏற்கனவே இப்படிப்பட்ட உழைக்கும் சிறுவர்களுக்கு பாதுகாப்பளிக்கும் பல சட்டங்களை இம்மன்றம் நிறைவேற்றி இருக்கிறது. அந்த சட்டங்களின் இடுக்குகளில் நுழைந்து கொண்டு சிறுவர்களின் உழைப்பை சுரண்டும் சின்னஞ்சிறு குடிசை தொழில்களின் முதலாளிகள் நம் நாட்டில் பரவலாக இருக்கிறார்கள் என்பதை சொல்லாமல் இருக்க முடியாது. அதைக் கண்டு முதலில் அப்படிப்பட்டவர்களிடமிருந்து இவர்களை மீட்பதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். வீட்டில் வேலைக்காரர்களாகவும் சமூக விரோத கும்பல்களின் பிடியில் சிக்கி வீதிகளில் பிச்சை எடுக்கிறவர்களாகவும் எண்ணற்ற சிறார்கள் வாழ்கிறார்கள். அவர்களை மீட்டு சமுதாயத்தின் சுய மரியாதையுள்ள பிரஜைகளாக மாற்றுவதற்கு வழி காண்பது அரசின் கடமை என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உழைக்கும் சிறுவர்கள் தங்கள் உரிமைகளை உணரும் வகையிலும் தன்னம்பிக்கை பெறும் முறையிலும் அவர்களுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் கல்வி அறிவு புகட்டப்பட வேண்டும். பத்திரிகை, வானொலி, தொலைக்காட்சி போன்ற தகவல் சாதனங்கள் மூலம் விழிப்புணர்ச்சி ஊட்ட வேண்டும்.
நாம் இயற்றுகிற சட்டங்கள் சரிவர நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவா என்பதை கண்காணித்து உழைக்கும் சிறுவர்கள் உரிமையும் பாதுகாப்பும் பெற அரசு முழு முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டுமென்று கேட்டு அமைகிறேன். தஞ்சாவூர் அரசு ஊழியர் கூட்டுறவு உணவகத்தின் தலைவர் தமிழக அரசு உணவுத்துறை செயலாளருக்கு எழுதிய ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேதியிட்ட கடிதம். ஐயா, நாங்கள் கூட்டுறவு முறையில் நடத்தும் உணவகம் பல ஆண்டுகளாக நல்ல முறையில் செயல்படுகிறது. குறிப்பாக இட்லி, தோசை, பொங்கல் ஆகியவற்றை மிக குறைந்த விலையில் வழங்குகிறோம். அதன் காரணமாக விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்த போதிலும் அரிசியின் விலையேற்றத்தால் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. ஆகவே வெளி சந்தையில் அரிசியின் விலை ஓரளவு கட்டுப்படுகிற வரையிலாவது எங்களுக்கு குறைந்த விலையில் அரிசி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொது விநியோக திட்டத்தின் கீழ் பொதுமக்களுக்கு அரிசி வழங்கப்படும் அதே விலையில் வழங்கினால் மிகவும் உதவியாக இருக்கும். இது குறித்து மற்ற நிர்வாகிகளும் நானும் தங்களை நேரில் சந்தித்து விவரங்களை எடுத்துச் சொல்ல ஒரு நாளும் நேரமும் ஒதுக்கினால் நலமாக இருக்கும். தங்கள் நம்பிக்கையுள்ள மே nineteen ninety.
Increasing speed.
Ready. தலைவர் அவர்களே, உழைக்கும் சிறுவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் இங்கே கொண்டு வரப்பட்டுள்ள மசோதாவை ஆதரித்து எனது கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். உழைக்கும் சிறுவர்களின் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவியுள்ளது.
கல்வி என்னும் ஊட்டச்சத்தினால் வளர வேண்டிய அறிவு அவர்களுக்கு எட்டாக்கனியாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அவர்களது உழைக்கும் உரிமைக்கு பாதுகாப்பும் சலுகையும் கொடுப்பதற்கு முயற்சி செய்கிறோமே தவிர அந்த நிலைக்கு சிறுவர்கள் தள்ளப்படாமல் இருப்பதற்கான வழிகளை நாம் இன்னும் தேடவில்லை என்றே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நமது நாட்டில் மட்டும் இந்த நிலை இருப்பதாக நான் சொல்ல மாட்டேன். பொருளாதார வளர்ச்சி பெற்ற நாடுகளிலும் இதே கதிதான் உள்ளது. இந்த பிரச்சினைக்கு மூல காரணமாக வறுமையை சொல்கிறார்கள். வெளிச்சமும் காற்றோட்டமும் இல்லாத சிறிய இடங்களில் ஒவ்வொரு நாளும் பல மணி நேரம் வாரம் முழுவதும் உழைக்கிறார்கள். ஏற்கனவே இப்படிப்பட்ட உழைக்கும் சிறுவர்களுக்கு பாதுகாப்பளிக்கும் பல சட்டங்களை இம்மன்றம் நிறைவேற்றி இருக்கிறது. அந்த சட்டங்களின் இடுக்குகளில் நுழைந்து கொண்டு சிறுவர்களின் உழைப்பை சுரண்டும் சின்னஞ்சிறு குடிசை தொழில்களின் முதலாளிகள் நம் நாட்டில் பரவலாக இருக்கிறார்கள் என்பதை சொல்லாமல் இருக்க முடியாது. அதைக் கண்டு முதலில் அப்படிப்பட்டவர்களிடமிருந்து இவர்களை மீட்பதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். வீட்டில் வேலைக்காரர்களாகவும் சமூக விரோத கும்பல்களின் பிடியில் சிக்கி வீதிகளில் பிச்சை எடுக்கிறவர்களாகவும் எண்ணற்ற சிறார்கள் வாழ்கிறார்கள். அவர்களை மீட்டு சமுதாயத்தின் சுயமரியாதையுள்ள பிரஜைகளாக மாற்றுவதற்கு வழி காண்பது அரசின் கடமை என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
உழைக்கும் சிறுவர்கள் தங்கள் உரிமைகளை உணரும் வகையிலும் தன்னம்பிக்கை பெறும் முறையிலும் அவர்களுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் கல்வி அறிவு புகட்டப்பட வேண்டும். பத்திரிகை, வானொலி, தொலைக்காட்சி போன்ற தகவல் சாதனங்கள் மூலம் விழிப்புணர்ச்சி ஊட்ட வேண்டும். நாம் இயற்றுகிற சட்டங்கள் சரிவர நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவா என்பதை கண்காணித்து உழைக்கும் சிறுவர்கள் உரிமையும் பாதுகாப்பும் பெற அரசு முழு முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டுமென்று கேட்டு அமைகிறேன். தஞ்சாவூர் அரசு ஊழியர் கூட்டுறவு உணவகத்தின் தலைவர், தமிழக அரசு உணவுத்துறை செயலாளருக்கு எழுதிய ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேதியிட்ட கடிதம். ஐயா, நாங்கள் கூட்டுறவு முறையில் நடத்தும் உணவகம் பல ஆண்டுகளாக நல்ல முறையில் செயல்படுகிறது. குறிப்பாக இட்லி, தோசை, பொங்கல் ஆகியவற்றை மிக குறைந்த விலையில் வழங்குகிறோம். அதன் காரணமாக விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்த போதிலும் அரிசியின் விலையேற்றத்தால் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. ஆகவே வெளிச்சந்தையில் அரிசியின் விலை ஓரளவு கட்டுப்படுகிற வரையிலாவது எங்களுக்கு குறைந்த விலையில் அரிசி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொது விநியோக திட்டத்தின் கீழ் பொதுமக்களுக்கு அரிசி வழங்கப்படும் அதே விலையில் வழங்கினால் மிகவும் உதவியாக இருக்கும். இது குறித்து மற்ற நிர்வாகிகளும் நானும் தங்களை நேரில் சந்தித்து விவரங்களை எடுத்துச் சொல்ல ஒரு நாளும் நேரமும் ஒதுக்கினால் நலமாக இருக்கும். தங்கள் நம்பிக்கையுள்ள.